நான் உங்கள் Sabari tourism. நான் பார்க்குற மாடு வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா தேனி, கம்பம், போடி, மதுரை, வாடிவாசல், கீழக்கரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி போன்ற பகுதியில் இருக்கும். பாருங்கள், இது சரியான மாடு பாருங்கள். இது ஒரு ஏச்சாக இருப்பாங்க கண்ணுக்குட்டி. இது ஒரு மாடு, நாட்டு பசு மாடு பாருங்கள். கழுத்து பாருங்கள் எப்படி எப்படி இருக்கு பாருங்கள். கழுத்துலாம் கழுத்து பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா தரமான மாடுங்க. இந்த மாடுலாம் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டரை லிட்டர் மூணு மூணு லிட்டர் பால் கறக்கும் பாருங்கள். மாட்டு தலைமை கை வைக்கிறேன் பாருங்கள். கொம்பு கூட பிடிக்கிற கொம்பு பிடிக்கிற பாருங்கள். பாருங்கள், கால்நடை உணவு பஞ்சத்தில் இப்போது பில்லை சாப்பிடுதுங்க. முன்னது மே மாதம் பில்லுங்க இல்லாமல் போச்சுன்னா உணவு பஞ்சத்தை மேற்கொள்ளும் இந்த கால்நடைகள். பாருங்கள் எப்படி கஷ்டப்படுது பாருங்கள். தாவ எந்த அளவு பாட்னி முக்கியமோ அந்த அளவு ஜுவாலஜி முக்கியம். அதாவது தாவரவியல் முக்கியம், விலங்குகள் முக்கியம். பாருங்கள், மனிதர் இல்லாமல் தாவரம் இல்லை, தாவரம் இல்லாமல் விலங்குகள் இல்லை. யாராவது இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nineteen ninety five.